வடக்கு கிழக்கில் sumanthiran கோரிய கதவடைப்பினை மக்கள் ஒருபோதும் விரும்பவில்லை என்றும் muththaiyankaddu சம்பவத்தில் 3 முரண்பட்ட விடயங்கள் காணப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan தெரிவித்துள்ளார். mullaitivu muththaiyankaddu இராணுவ முகாமில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாயின் கூட்டு திட்டத்தில் தகரங்களை களவாடுவதற்காக ஐவரும் முகாமிற்குள் உள்நுழைந்தமே உண்மையான சம்பவம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை விரிவாக விவரித்த நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan, இராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளதால் அங்கு எஞ்சியுள்ள தகரங்களை எடுத்து தருவதாகவும் தனக்கும் ஒரு பங்கு தேவை என்றும் கூறிய சிப்பாய் குறித்த பகுதியில் வசிக்கும் ஐவருடன் பகல் வேளையில் ஒன்றாக கூடி மது அருந்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர்களை இரவு வரும்படி கூறியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் சம்பந்தப்பட்ட சிப்பாய் நித்திரையில் இருந்துள்ளார். உள்ளே நுழைந்த ஐவரையும் கண்ட இராணுவத்தினர் அவர்களை துரத்தியுள்ளனர். அப்போது அவர்கள் தப்பியோடியுள்ளனர். அதில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் இராணுவத்தினர் அவரை தாக்கியுள்ளனர். பின்னர் தப்பியோடியவர்கள் இராணுவம் விரட்டியதாக பொய் கூறியதோடு ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் அவரை காணவில்லை என்றும் தெரிவிக்க பொதுமக்கள் அன்றிரவு முழுவதும் தேடியுள்ளனர். அதன் பின்னர் இராணுவம் மக்களை இந்த பக்கம் வர வேண்டாம் என்று பயமுறுத்தியுள்ளனர். அடுத்த நாளே சடலம் muththaiyankaddu குளத்தில் மிதந்துள்ளது. அங்கிருந்து சிலர் எனக்கு சம்பவம் தொடர்பில் முழு விவரத்தையும் தெரிவித்துள்ளனர். நான் குறித்த இடத்திற்கு செல்வதற்கு முன்னரே sumanthiran Gajendrakumar Ponnambalam அங்கு சென்று மக்களை திசை திருப்பும் விதத்தில் கதைத்து சம்பவத்தை பூதாகரமாக்கியுள்ளனர். இதில் திருட்டு சம்பவம் மற்றும் போதைப்பொருள் இராணுவம் தாக்கியதாக 3 முரண்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. காவல்துறையினர் இராணுவத்தினர் ஐவரை பிடித்து விசாரிப்பதனால் அதற்கு தடை இருக்கும் என்று நினைத்து நான் அங்கு போகவில்லை. ஏனைய உறுப்பினர்கள் அங்கு சென்றிருந்தனர். sumanthiran கடந்த தேர்தலில் தோல்வியடைந்து பலாத்காரமாக தமிழரசு கட்சியின் செயலாளராகியவர். கட்சியினரிடம் கலந்துரையாடாமல் வெள்ளிக்கிழமை harthal என்று அறிவித்தார். ஆனால் மன்னார் மடுமாதா திருவிழா என்பதனால் மக்கள் அதனை விரும்பவில்லை. அதனால் இன்று முழுநாள் harthal என்று sumanthiran மற்றும் shanakiyan ஆகியோர் அறிவித்தனர். எனினும் அதனையும் மக்கள் விரும்பவில்லை. நல்லூர் திருவிழாவும் நடைபெறுவதனால் மக்கள் அவர்களை திட்டினர். இந்த சம்பவத்தில் காவல்துறையினர் சிறந்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். காலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் கடைகள் மூடியே இருக்கும். வடக்கில் எல்லா கடைகளும் திறந்திருந்தனர். இது மக்களின் harthal அல்ல, sumanthiran shanakiyan ஆகியோரின் ஹர்த்தாலாகும். வடக்கு மக்களுக்கு மீண்டும் பிரச்சனைகளுக்கு செல்வதற்கான எந்த விருப்பமும் இல்லை. சுமந்திரனின் தோல்வியை சரி செய்வதற்காக திட்டமிட்ட ஒரு சதியாகவே இந்த harthal அமைகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna மேலும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.